Hello guys, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். நானும் அதே மாதிரி ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்மக்கிட்ட என்ன வண்டி இருக்குங்க, brand new twenty twenty five Bajaj R S two hundred தான் நம்மக்கிட்ட இருக்குது. இதோட ஃபுல் ரிவ்யூவும் இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு எப்பயும் போல் நம்ம இன்ஜின்லேருந்து ஆரம்பிச்சோம். இன்ஜின் பார்த்தீங்கன்னா ஒரு one ninety nine C C liquid cool engine தான் வருது. அதே மாதிரி ஃபோர் வால்வு எஃப்ஐ இன்ஜின் வருது. பவர்னு பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் பிஎஸ் பவர் வருது. அதே மாதிரி டார்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு eighteen point seven torque produce பண்ணுது இந்த வண்டி. அதே இன்னொன்று பார்த்தீங்கன்னா டயர் செக்ஷன் போயிடுவோம். டயர் செக்ஷன் வந்து முன்ன இருந்ததுக்கு இப்போ வந்து டயர் சைஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. முன்ன வந்து ஒன் டுவெண்ட்டி தான் இருந்துச்சு, இப்போ வந்து ஒன் ஃபார்ட்டி பை செவன்ட்டி இருக்குது. அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒன் ஒன் டென் கொடுத்துருக்காங்க. முன்ன வந்து ஹண்ட்ரட் தான் இருந்துச்சு, இப்போ வந்து ஒன் டென் பை செவன்ட்டி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்டு டிஸ்க் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எம்எம் டிஸ்க் வரும். ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் பார்த்தீங்கன்னா டுவெல் சேனல் ஏபிஎஸ் தான் இந்த வண்டியில் வருது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பேக்கில் வந்து two forty mm disc brake கொடுத்துருக்காங்க. இதோட இன்னொரு ஸ்பெஷலான ஃபீச்சர்னு பார்த்தீங்கன்னா பேக்கில் டெய்ல் தேடி வந்து இந்த வண்டியில் மாற்றிருக்காங்க ஓவராலாக எல்லாமே. முன்ன வந்து இப்படி வி ஷேப்பில் வந்து ஒரு டெய்ல் தேடி மாதிரி வரும். இப்போ வந்து எங்கடா இண்டிகேட்டர் காணமேன்னு பார்க்காதீங்க. ஆக்சுவலி வந்து இதுலேயே தான் வந்து இண்டிகேட்டர் பிரேக் லைட்டு ரெண்டுமே வருது. இது வந்து வந்து பிரேக் லைட்டு, இதில் வந்து இண்டிகேட்டரும் வரும். அப்படியே தெரியுதுங்களா, இங்கே இண்டிகேட்டரும் வந்துடும். இது ஒரு யூனிக்காக வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ட டயர் அக்கர் பார்த்திங்கன்னா முன்ன வந்து ரெண்டு ரெண்டு சைடுமே இந்த வர மாதிரி, இப்போ வந்து டயர் அக்கர் வந்து ஒன் சைடுலேருந்து வர மாதிரி தான் இருக்குது. இந்த பக்கம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சாரி கார்டு கொடுத்துருக்காங்க. இது ஒரு சிக்ஸ் ஸ்பீட் டிரான்ஸ்மிஷன் தான் கொடுத்துருக்காங்க. முன்னாடி வந்து டிஸ்பிளே வந்து டிஜிட்டலில் கொடுத்துருக்காங்க. டிஜிட்டலில் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் என்னென்ன மோட்ஸ் வருதுன்னு பார்த்துருவோம். ரோட் மோடு வருது, அதுக்கப்புறம் ரெயின் மோடு வருது, அதுக்கப்புறம் வந்து ஆஃப் ரோட் மோடு வருது. அப்புறம் இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க, gear position indicator, Bluetooth connectivity, மற்ற நேவிகேஷனு, இந்த சம்மந்தப்பட்ட எல்லாமே கொடுத்துருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே எக்ஸ்ட்ரா ஃபீச்சராக வந்து யூஎஸ்பி போட்டு சார்ஜிங் போடுறதுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு thirteen litre fuel tank capacity வருது. சீட் ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு seven fifty mm seat height வருது. கிரவுண்ட் கிளியரன்ஸ் இந்த வண்டியில் பார்த்துக்கிட்டோம்னா ஒரு around one seventy mm ground clearance வருது. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு த்ரீ கலர்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. என்னென்ன கலர்னு பார்த்தீங்கன்னா ரெட்டு, பிளாக்கு, ஒயிட்டு மூணு கலர்லேயுமே வந்து அவைலபிளாக இருக்குது. இது எங்கே அவைலபிளாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சீலநாயக்கன்பட்டி டு தாதகாப்பட்டி போகிற ரோட்டில் சொர்ணாம்பிகை பஜாஜ்ன்ட்டு இருக்குது. அங்கே போய் டெஸ்ட்டு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு இது பண்ணி தருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த டெயில் செக்ஷன் வந்து ஓவராலாக முன்ன வந்து கிராப் ரயில் வந்து கையில் பிடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல வந்து கிராப் ரயில்லாம் இல்லை, இதுலேயே வந்து உங்களுக்கு அட்டாச்சாக வந்து கிராப் ரயில் வர மாதிரியே ஒரு செக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கிராஃபிக்ஸுமே இந்த வந்து இந்த வண்டியில் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க ஓவராலாக எல்லாமே. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சுவிட்ச் குவாலிட்டி. இந்த சுவிட்ச் குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா யூனிக்காக இருக்குது. மோட் பட்டன் வருது, இங்கே இண்டிகேட்டர் நல்லா ஒரு இதாக இருக்குது. ஹாரன் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு கேட்டுறேன்.
நல்ல ஒரு லவுடான ஹார்ன் தான் இதை பொறுத்த வரைக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். முன்னாடி பார்த்தீங்கன்னா இதில் வந்து ப்ரொஜெக்டர் எல்இடி லைட்ஸ் தான் வருது. முன்ன வந்து இதுக்கு முன்னாடி இருந்த மாடலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாலஜன் லைட் தான் வரும். இதில் வந்து உங்களுக்கு எல்இடியில் கொடுத்துருக்கிறதுனால நல்ல ஒரு விசிபிளாக இருக்கும். அதே மாதிரி இது லுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. இண்டிகேட்டர்னு பார்த்தீங்கன்னா இது முன்ன வந்து ஹாலஜனில் தான் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல் எல்இடிலே கொடுத்துருக்காங்க. இது இன்னொன்று அப்படியே பார்த்தீங்கன்னா இதோட எக்ஸாஸ்ட் நோட் பார்த்துருவோம். இதில் வந்து சிங்கிள் பைப் எக்ஸாஸ்ட் தான் வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இல்லைங்க எக்ஸாஸ்ட் நோட்டு காட்டுறேன். பிஎஸ் த்ரீ அளவு இருக்காது. இது வந்து கொஞ்சம் பிஎஸ் சிக்ஸுங்கிறதுனால கொஞ்சம் மைல்டாக தான் இருக்கும். பிஎஸ் சிக்ஸ் வந்து ஃபியூல் வந்து கன்சப்ஷன் கொஞ்சம் கம்மியாக, ஃபியூல் வந்து சப்போர்ட் ஆகும் இந்த வண்டியில். அதுக்கப்புறம் இதோட ஆன்ரோட் ப்ரைஸ் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இதோட ஆன்ரோட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா around two lakhs twenty two thousand five hundred something வரும். அது வந்து நேராக ஷோரூமில் போய் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதேமாதிரி ஷோரூமில் வந்து சேல்ஸ் மேனேஜரோட கான்டாக்ட் நம்பரும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் ஏதாவது டவுட்னா எங்களுக்கு கால் பண்ணி கூட கேட்கலாம். அன்டில் then ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால், ஏதாவது இந்த வீடியோ வந்து சொல்ல மறந்துருந்தேன்னா இதை முடிஞ்சளவு நான் வண்டியில் போக போக சொல்ல ட்ரை பண்ணுறேன். ஓகே கைஸ், மோட்டோ பிளாகிங்கில் பார்க்கலாம்.
அவ்வளோதான் கைஸ். இப்போ அப்படியே ஒரு சின்ன டெஸ்ட்டை எடுத்துகிட்டு போயிடலான்ட்டு. வண்டியோட பீட்டே மெலோடியாக இருக்குல்ல, நல்லா இருக்கு கேட்குறதுக்கு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக. அப்படியே வண்டி வைக்கலாம். சைலண்ட்டாக இருக்குன்னு ஒரு பிளேஸுக்கு வந்தோம். அங்கே தான் இன்றைக்கி ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு, அதனால் எதுவும் பண்ண முடியாது. இன்னொரு ஃபீச்சர் வந்து இந்த வண்டியில் இருக்குது, நான் அதை சொல்லாம விட்டேன். ஸ்லிப்பர் கிளச் வந்து இந்த மாடலில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அது ஒரு நல்ல ப்ளஸ்ஸுன்னே சொல்லலாம். இது ஓட்டுறதுக்கு பயங்கரமாக இருக்கும். ஏன்னா வந்து உங்களுக்கு ஸ்லிப்பர் கிளச் இருக்கிறதுனால என்ன ஒரு பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு டவுன் ஷிஃப்ட் பண்ணும்போது வந்து வீல் வந்து லாக் ஆகாது, பேக் வீல் லாக் ஆகாது. அதனால் உங்களுக்கு ஒரு நல்ல இது கிடைக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் பவரு ஹேண்ட்லிங்னு பார்த்தீங்கன்னா வி த்ரீயோட இந்த குமிஞ்சி ஓட்டுற மாதிரி கிடையாது, நல்லா அப்ரைடான ஒரு பொசிஷன் தான். அதனால் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். பேக் பெயின் அந்த மாதிரி எதுவுமே வராது. உங்களுக்கு சிட்டி யூஸுக்காகட்டும் சரி, ஹைவேக்கு, லாங் ரைட்ஸுக்கு இந்த வண்டியை நல்லா ப்ரிப்பேர் பண்ணலாம். ஏன்னா வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குது. சொல்லப்போனால் ஃபேமிலி யூசேஜுக்கும் கண்டிப்பாக எடுக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த வண்டி நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், பட் இருந்தாலும் இன்னொரு தடவை சொல்லலாம். இந்த வண்டி நம்ம வந்து ரிவ்யூ பண்ண கொடுத்தது சொர்ணாம்பிகா பஜாஜ். இங்கே சீலநாயக்கன்பட்டி டு தாதகாப்பட்டி போகிற ரோட்டில் சொர்ணாம்பிகா பஜாஜ்னு இருக்குது. அங்கே வந்து நீங்கள் டெஸ்ட்டு எல்லா வண்டியுமே அவைலபிளில் இருக்குது. என்எஸ், ஆர்எஸ்ஸு எல்லாமே அவைலபிளில் இருக்குது. நீங்கள் வந்து செக் பண்ணுறதுனா வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட காண்டாக்ட் நம்பர் தரேன், சேல்ஸ் மேனேஜரோட காண்டாக்ட் நம்பர் தரேன். அதை நீங்கள் வந்து அவர்கிட்ட டேரெக்டாக வந்து கால் பண்ணி கேட்கலாம். அப்படி எதுனா அவர் நேர்லேயே வந்து டெஸ்ட்டே கொடுப்பாரு. உங்களுக்கு அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆஹா, அவர் ஹார்லி டேவிட்சன் வண்டி போகுது. ஒரு சூப்பர் பைக்கை பார்த்தோன்னே நல்ல ஒரு இதாயிருச்சு.
இன்னும் என்னென்னு பார்த்தீங்கன்னா வண்டி ஸ்மூத்னஸ் வந்து நல்லாவே இருக்குது. சுவிட்ச் குவாலிட்டி பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, நான் அங்கேயே காட்டியிருப்பேன். சுவிட்ச் குவாலிட்டி நல்லா இருக்குது. இப்போ வந்து நம்ம ரோட் மோடில் தான் ஓட்டிகிட்டு இருக்கோம். பெரிய டிஃப்ரென்ஸுன்னு சொல்லிட்டு போ இருக்காது. இந்த வீடியோவில் கொஞ்சம் கொஞ்சம் லேக் இருக்கும். ஏன் ஏன்னா நாய்ஸ் வந்துக்கிட்டே இருந்துச்சு. நாய்ஸ் இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க கைஸ். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாமே வண்டி வந்துக்கிட்டே இருந்ததா, அதனால தான் வந்து கொஞ்சம் லேக் ஆகிடுச்சு எனக்கு. முடிஞ்ச அளவு அடுத்த நல்ல நல்ல வீடியோஸ்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. மறக்காமல் எல்லாம் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி வச்சுருங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கொடுத்து ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் போட்டு வைங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இந்த பைக்கை வாங்கலாமா வேணாமான்னு கேட்டால் கண்டிப்பாக வாங்கலாம். ஏன்னா இந்த ப்ரைஸ்க்கு வந்து இவ்வளோ வந்து ஃபீச்சர்ஸ் வந்து ஆட் பண்ணது வந்து எனக்கு ப்ளஸ்ஸாக தான் தெரியுது. இதோட ஆண்ட்ராய்ட் ப்ரைஸ் இன்னொரு தடவை சொல்கிறேன், two lakh twenty two thousand five hundred அந்த அந்த ரேஞ்சில் தான் வரும். உங்கள் ஷோரூம் அவ்வளோதான் வந்தாச்சு.
விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா guys, நம்ம சொர்ணாம்பிகை பஜாஜில் என்ன வண்டி எடுத்தாலும் instant ten thousand cash back வந்து பண்ணிட்டு இருக்காங்க. வேற எந்த ஷோரூமே கிடையாது, நம்ம சொர்ணாம்பிகை ஷோரூம்ல மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காங்க. மறக்காம எல்லாரும் ஷோரூம் வந்து விசிட் பண்ணி பாருங்க.
Until then bye bye. Next வீடியோவில் சந்திப்போம் கைஸ். Love you, tata.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.